ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். நாளைக்கு விளக்கேற்றும் பொழுது ஒரே ஒரு விளக்குல இந்த மூன்று பொருட்களை போட்டு ஏற்றுங்கள். உங்களுடைய வீட்டுல திடீர் பணவரவு ஏற்படுவது நிச்சயம். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இந்த பொருட்கள் என்னென்ன, திருக்கார்த்திகை தீப வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில கடன் தொல்லைகள் தீருவதை கண்கூடாக பார்க்கலாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த கார்த்திகை தீபமும் வருகின்றது. வீடு முழுவதும் அகல் விளக்கு ஏற்றி வைத்து அலங்காரம் செய்து வழிபாடு பண்ணுவோம். நாளைக்கு கண்டிப்பாக மண் அகல் விளக்குல வீடு முழுவதும் விளக்கு ஏற்றுங்க. குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுங்க. தீப ஒளியில அந்த அண்ணாமலையானை மனதில் நினைத்து வீட்டுல பூஜை செய்யணும். முக்கியமா பாத்தீங்கன்னா கடன் தொல்லையில அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க, ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கிறவங்க இந்த தீப வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு ஏற்றுகின்ற இந்த தீபத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒளி பிறப்பது நிச்சயம். அடுத்த கார்த்திகை தீபத்திற்குள்ள நல்ல மாற்றம் உங்களுடைய வீட்டுல ஏற்படும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பாத்துடலாம். நாளைக்கு மூன்று சக்திகள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாள். அதாவது நாளைக்கு கார்த்திகை மாதத்தின் வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாள். கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்ற நேரமும் வருகின்றது. அதனால இந்த மூன்று நேரங்களும் ஒன்று அமைவது நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்வோம். நாளைக்கு மாலை வேளையில ஆறு மணிக்கு இந்த தீபங்களை ஏற்றுவோம். அதே மாதிரி நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது அதி விசேஷம். பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணி ஐம்பத்தோரு மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. இது பதினாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அதனால கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய இந்த நேரத்துல நேரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றுங்க. இது நாளைக்கு காலையில ஏத்திடுங்க. ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடத்திற்கு இந்த விளக்கு ஏற்றிடுங்க. இதற்கு முன்கூட்டியே நான் சொல்லுகின்ற இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றிடுங்க. ஒரு அகலமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் குங்குமம் ஐந்து எண்ணிக்கையில வச்சுக்கோங்க. அதுல கல் உப்பு நீங்க நிரப்பிக்கோங்க. எதற்கு இந்த கல் உப்பு நிரப்புறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள், கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது அதிவிசேஷம்னு சொல்லியிருந்தேன். அதனால நாளைக்கு நீங்க ஏற்றுகின்ற தீபத்துல அடியில இந்த அகல் விளக்க வைக்க போறீங்க. இந்த கல்லுப்பு நிரப்பிய அகல் விளக்க வைக்க போறீங்க. இதற்கு மேல ஒரு அகல் வைங்க. இதை வந்து அகண்ட தீபமாக நம்ம ஏற்ற போறோம். இதற்கு மேல நீங்க ஒரு அகல் விளக்கு வைக்கிறீங்கல்ல, அதுல முழுவதும் நல்லெண்ணெய், ஒரு பெரிய அகலமான விளக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மறுநாள் வரைக்கும் இந்த தீபம் எரியணும். அதனால அகலமான விளக்கா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுல நீங்க நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா பசு நெய்யோ விடணும். விட்டுட்டு அதுல பஞ்சு திரி போடுங்க. இதுல நீங்க போடுகின்ற பஞ்சு திரி வந்து பாத்தீங்கன்னா ஆறு எண்ணிக்கையில இருக்கலாம். ஆறு எண்ணிக்கையில இருக்கிற பஞ்சுத்திரியை நீங்க ரெடி பண்ணி அந்த அகல் விளக்குல போட்டுடுங்க. இதுல முக்கியமா நீங்க சேர்க்கக்கூடிய மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த மூன்று பொருட்களும் அந்த எண்ணெயில போட்டுடுங்க. இது வந்து மறுநாள் வரைக்கும் இந்த தீபம் வந்து எரியணுங்க. அதாவது பதினாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பிரம்ம முகூர்த்த வேளை நாலு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரைக்கும் இந்த ஒரு தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, அது என்னென்ன பொருட்களை அந்த எண்ணெயில போடணும் அப்படின்றத பாத்துடலாம். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. எண்ணிக்கை முக்கியம் இல்லை, நீங்க ஒன்று கூட போடலாம். ஆனா இதுல விளக்குல போடுங்க. இதுல இருந்து வெளிவருகின்ற வாசனை நம்முடைய வீட்டுல ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏலக்காய் போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க. அடுத்தது பச்சை கற்பூர பொடி. இது மூணுமே நீங்க தூள் பண்ணிட்டும் எண்ணெயில கலந்துடலாம், இல்ல அப்படியாவே நீங்க அதுல நசுக்கி நுணுக்கியும் போட்டுடலாங்க. இந்த விளக்கு உங்களுடைய வீட்டுல கார்த்திகை நட்சத்திரம் துவங்குகின்ற நேரத்துல ஏற்றும் பொழுது இந்த தீபச்சுடரிலிருந்து வெளிவருகின்ற அந்த வாசத்தில் எதிர்மறை ஆற்றல் எதுவுமே இருக்காதுங்க. எங்க வீட்டுல ரொம்ப நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும், ஒரு நேர்மறை ஆற்றல் வேணும் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய இந்த பொருட்கள்ல நம்ம தீபம் ஏற்றும் பொழுது வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். ஒரு வீட்டுல நேர்மறை ஆற்றல்கள் உள்ள வரணும், நல்ல அதிர்வலைகள் உள்ள வரணும் அப்படின்னா முதல்ல வீட்டில் இருக்கிற கெட்ட அதிர்வலைகள் எல்லாம் வெளியே போகணும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது அந்த இடத்துல கெட்ட அதிர்வலைகள் இருக்காதுங்க, எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்காது. முக்கியமா இந்த கார்த்திகை தீபத்தன்று மாலை நேரத்துல ஆறு மணிக்கு நம்ம தீப ஒளியை நம்ம வீடு முழுவதும் ஒளிரச் செய்வோம். அது வந்து வீட்டிற்கு முன்பக்கம், கொல்லப்புறம், அதே மாதிரி கிணறு, மாடி, எந்த இடத்துல வேணாலும் நீங்க தீபம் ஏற்றுங்க. ஆனா குறைந்தது இருபத்தி ஏழு எண்ணிக்கையில ஏற்றுங்க. இதுதான் என்னுடைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே வருகின்றேன். குறைந்தது இருபத்தி ஏழு தீபம் ஏற்றணும். அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம் தான், எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றலாம். கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கு வைக்க முடியாதவங்க நீங்க என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு அகண்ட தீபமாவது வாசலில் வைங்க. அது வைத்து அதற்கப்புறமா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துருங்க. நீங்க வீட்டில் நிறைய விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்ல நான் வந்து குறைந்த அளவுக்கு தாம்மா தீபம் ஏற்ற போறேன்னு சொன்னாலும் சரி, பூஜை அறையில இந்த ஒரு அகண்ட தீபம் அப்படின்றது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இது கார்த்திகை நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் எரியணும், அணையாமல் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பூஜை அறையில ஏற்றும் பொழுது பல அருமையான ஒரு விஷயங்களை வீட்டுல ஏற்படுத்தும். வீட்டுல சந்தோஷத்திற்கு பஞ்சம் இருக்காது, பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வீட்டுல ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. இந்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இதுல இருக்கிற கல்லுப்பை மறுநாள் சனிக்கிழமை எடுத்து கரைத்து, தண்ணியில கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க, இல்ல சிங்க்ல கொட்டிடலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. முக்கியமா நாளை விளக்கேற்றும் பொழுது மூணு இலைகளில் ஒரே ஒரு இலையாவது பயன்படுத்தி தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த இலையை பயன்படுத்தினால் கோடீஸ்வர வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது என்ன இலை, இதை பற்றிய தகவல்கள் நம்முடைய சேனல்ல பதிவுகளை கொடுத்துருக்கேன். அது வீடியோ இருக்கு, ஒவ்வொன்றாக பாருங்க. நாளைக்கு ஐந்து பொருட்கள் வாங்கணும் கார்த்திகை தீபத்தன்று.
இது வாங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.